சேலம், நாமக்கல், ஈரோடு, தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய 5 மாவட்டங்களைச் சேர்ந்த சுமார் 5000 நிர்வாகிகள் சேலம் சீலநாயக்கன்பட்டி அருகே உள்ள KVP கார்டனில் பங்கேற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி நிர்வாகிகள் கூட்டம். காசுக்கு வாக்களிக்காதீர்கள், விசில் சின்னத்திற்கு வாக்களியுங்கள். பொதுமக்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் விடுத்த அதிரடி வேண்டுகோள். கரூரை தொடர்ந்து சேலத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் மீண்டும் ஒருவர் உயிரிழப்பு. கூட்டத்திற்கு வந்திருந்தவர்கள் 3 மணி நேரத்திற்கு மேலாக வெயிலில் நின்ற தொண்டர்கள் கூட்டத்தில் இருந்த ஒரு நபர் திடீரென வலிப்பு ஏற்பட்டு கீழே மயங்கி விழுந்த நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலேயே உயிரிழப்பு.
நாம் அரசியலுக்கு வரல. யார் மேலேயும் தனிப்பட்ட ஒரு வன்மமோ இல்ல தனிப்பட்ட கோபமோ அப்படிலாம் யார் மேலேயும் கிடையாது.
கூட்டணி கட்சிகளுடன் ஆட்சியில் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வது குறித்த அறிவிப்பு அரசியலில் வெடிகுண்டு போல அதிர்வுகளை ஏற்படுத்தியுள்ளதாக விஜய் பேச்சு.
கரேஜ் தான் எல்லாத்துக்குமே ஒரு பேஸ். அப்படிப்பட்ட அந்த பவர்.
மகளிருக்கான 2000 ரூபாய் கோடைக்கால சிறப்பு தொகுப்பு அறிவிப்பு. தவெகவின் செல்வாக்கை கண்டு பயந்து விட்டதாக விஜய் விமர்சனம். தவெக ஒரு மாற்று சக்தியாக உருவெடுத்துள்ளதாகவும் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி உறுதி என்றும் முழக்கம்.
அப்படி ப்ரூவ் பண்ற அந்த பாயிண்ட் எதுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது தெரியுமா?
ஊழல் சக்திகள் மற்றும் தீய சக்திகள் நமது விசிலை கேட்டு ஓட வேண்டும். விஜய் தமது உரையில் காட்டம்.
அதே விஷயத்தை வச்சு நம்ம அது ஒரு பாசிட்டிவா மாத்துறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
பிரதமர் மோடியின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் இந்தியா நமது விவசாயிகளின் நலன்களில் ஒருபோதும் சமரசம் செய்யாது. விவசாயிகளின் நலன்கள் முழுமையாக பாதுகாக்கப்படுவதாகவும் தவறான தகவல்களை பரப்புவது, நாடகங்களை அரங்கேற்றுவதை தவிர ராகுல் காந்தி, காங்கிரஸ் வேறு எதையும் செய்யவில்லை. பிளவுபடுத்தும் அரசியலை ராகுல் செய்கிறார் என மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அறிக்கை.